அடிச்சது நீதானா?
இல்ல பைரவி.
நீ இல்ல, நீ என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லு.
நான் தான் சஞ்சய் அடிச்சேன்.
இனிமே மூஞ்சிலே முழிக்காத.
பைரவி எடுக்க போகும் முடிவு என்ன?
நாளைக்கான ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறுமுகம் வந்து சஞ்சயை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி கள்ளச்சாராயம் கடத்துறாங்க காட்டுக்குள்ளே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது கேட்டு வந்து நம்ம சஞ்சய் வந்திருப்பாங்க. அங்கே வந்து ஆறுமுகம் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சயை செமையாக போட்டு அடிச்சிட்ருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுனா நம்ம சஞ்சயை வந்து பைரவியும் ஆறுமுகம் போய் பார்க்குறாங்க. அப்போ வந்து பைரவி வந்து சஞ்சய் கிட்ட வந்து கேட்குறாங்க, யார் உன்னை இது மாதிரி அடித்தது அப்படின்னு வந்து சொல்லிட்டு. சஞ்சய்க்கு நல்லாவே தெரியும், ஆனால் என்னை அடித்தவன் மட்டும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பைரவி வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிடுறாங்க, சஞ்சய் அடித்தது நீ தானே, என் தலையில் அடித்து சத்தியம் பண்ணு அப்படின்றாங்க. ஆமாம் நான் தான் அடித்தேன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ஒத்துக்கிறாங்க. இந்த பக்கம் பைரவி வந்து பார்த்திங்கன்னா என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த நம்ம பைரவி வந்து அன்னபூர்ணி வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஒரு மாதிரியா இருக்க, என்ன ஆச்சு, போகும்போது ரெண்டு பேரும் தானே போனீங்க, எங்கே அந்த ஆறுமுகம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பைரவி சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து அவர் எங்கேயோ வெளியில் போயிருக்காரு, ஏதோ வேலை விஷயமா, அதனால நான் வந்து கிளம்பி இங்கே இப்படி வந்துட்டேன் வீட்டுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதனா பிரச்சனையாமா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து அத்தைக்கு உடம்பு சரியில்லை, இப்போ இந்த விஷயத்தெல்லாம் சொன்னால் வந்து அவங்க வந்து ரொம்ப இதுவாகிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லாமல் மறைச்சு ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஆறுமுகம் பின்னாடியே வராங்க. என்னடா பைரவி ஒரு மாதிரி டென்ஷனாக வரா, ஏதோ நீ வேலை விஷயமா போயிருந்தியே அப்படின்னு வந்து என்னாச்சு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லாமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம ரூமுக்கு போகிறாங்க ஆறுமுகம். ரூமுக்கு போய் வந்து பைரவி கிட்ட வந்து கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் பைரவி என்கிட்ட பேசு, அவன் வந்து நல்லவன்லாம் கிடையாது, அவன் தான் வந்து அந்த வள்ளி விஷயத்தில் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவி வந்து தயவுசெய்து வாயை மூடுறியா, இன்னொரு வாட்டி நீ வாயை திறக்காத, நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, தயவுசெய்து என் மூஞ்சிலே முழிக்காத, இங்கேருந்து போயிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சஞ்சய் வந்து ஆறுமுகத்தை மீட் பண்ணுறாங்க. என்னை அடித்தவனை நீ உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து பைரவியே வந்து உன்னை விட்டுட்டு போவா, என்னை அடித்தது நீ தான் தெரிஞ்சதுனா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம ஆறுமுகம் வந்து பார்த்திங்கன்னா சிரிக்கிறாங்க. என்னடா சிரிக்கிற அப்படின்றாங்க. பைரவிக்கு ஃபஸ்ட்டே தெரியும் நான் தான் அடித்தேன்னு சொல்லிட்டு, ஆனால் நான் அடித்தேன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருக்கா பார்த்தியா, அதுக்கு காரணம் வந்து என் மேலே இருக்க பாசம், அவள் என்னை விட்டு போக மாட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி தான் வந்து அப்கமிங்கில் வந்து கொண்டுட்டு வராங்க. Thank you for வாட்சிங். இது போல் நிறைய அப்படி தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.